இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். போ, இப்போ எங்கே போகிறோம்?
பெருஞ்சேரி தானே?
போவோம்.
விட்டுரு போயிடுவீங்க போல. ரெக்கார்டிங்கா?
எங்கடா போகிறோம்ப்பா? பெருஞ்சேரி சொல்கிறான்.
அதுக்கு ஏன் எப்படி போகணும்?
அப்புறம்
ஏ ரூட் என்னடா பெருஞ்சேரிக்கு?
ரூட் என்ன? ஃபுல்லாக கவர் ஆகுது பாரு அழகா.
பங்கில் போய் பெட்ரோல் போடுறதெல்லாம் இல்லையா?
இதான் மயிலாடுதுறை சப் ஜெயிலு. வட்டாட்சியர் அலுவலகம் தான் இருக்கு. உடனே போயிடுறான் என் வண்டியில், வேகமாக போயிடுறான்.
அந்த கோயில் அப்படியே கவர் பண்ணா ஃபுல்லா.
கவர் பண்ணுறவா? Thiruvarur road, Mayiladuthurai to Thiruvarur road,
இது ஏ மங்க
Mangainallur road போகிறோம். அண்ணன் எச்சு தூக்கிட்டு போறாரு. ஆவாதா?
மங்கூர்ல போறான் அதை கவர் பண்ண.
பெட்ரோல் போட்டுருப்போம்.
வெயிட் போட்ட பிறகு யோசிச்சு பாரு நல்லா.
ஆ யாரு வெயிட்டு போட்ட பிறகு?
யாரு பேர் இருக்கான்னு.
பாலா.
பேரளம், காரைக்கால்.
என்னடா ஃபேமஸ் அந்த கோயில்ல?
ஆ,
அந்த கோயில்ல என்ன ஃபேமஸ்?
அது அவனு தான் தெரியும்.
அவனை கூப்பிடு.
சிவன் சிலை மாதிரியே இருக்குமே, அந்த கோயில் தானே போகிறோம். தெரியலடா, தெரிஞ்சா நான் ஏன் ஃப்ரேம் மறைக்காத? அப்புறம் நானே உனக்கு மறைச்சா எடுக்க போகிறேன். ஞாயிற்றுக்கிழமெல்லாம் மீன் வாங்கிட்டு இருக்காங்க பெரிய. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே எல்லாருக்கும் விருந்து தான். அந்த மாதிரி வளர்ந்துடணும் மச்சான். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சிக்கன் மட்டன் மீன் எல்லாம் வாங்கி கொடுத்து வீட்டில் சமைக்க வச்சுட்டு படுத்து ஜாலியாக தூங்கணும். நல்லா சமைச்சிடணும். ஆச்சு சாரி, சாப்பிட்டு நல்லா தூங்கிடணும்.
கல்யாணம் பண்ணிக்க.
அந்த மாதிரி வாழ்க்கை கிடச்சிட்டாலே ஜாலியாக தான் இருக்கும். நீ அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்க?
ஏன்டா
ஏய் போய்தலாம்.
அவன் தான் என்ன சமையல் கிளம்பி என்ன?
யாரு?
அவன் தான் நம்ம ஆளு.
முத்தா? என்ன சொன்னான்?
அவன் என்ன சமையல் கேளு. அவன் தான் இன்னைக்கு எதுவும் பண்ணலான்னு.
அவன் தான் வீட்டில் அவங்க அம்மா கேட்டிருப்பாங்க, தம்பி எல்லாரும் சமைக்கிட்டு பாப்பான்னு கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் வேணாமா.
ஐயோ ஐயா, நான் கோயிலுக்கு போறத சாக்கா சொல்லிக்கிறேன், தயவு செய்து செஞ்சிடாதீங்க.
ஆமா, செஞ்சாலும் செய்ய வேண்டாமா, அதெல்லாம் நம்பி விட கடையில் 50 ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சு. அது அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, புள்ள நம்மள மாதிரியே இருக்கான் அப்படின்னு நினைச்சு சொல்லியிருப்பாரு. மோசமானடா முத்து.
கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்.
பாத்தியா, 3 பேர் இருக்குமா? அடுத்த வாட்டி இருக்கும் இன்னொருத்தன் ஒன்றை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது ஒன்றை பற்றி குறை சொல்லிட்டே வருவோம். நிறைய கண்டென்ட் வருது, நிறைய விஷயம் வருது வெளில. இங்கே தான் ராயல் என்ஃபீல்டு இருக்கு.
பேசிட்டானோ
எவ்வளோ வருதான்?
பயங்கரமா போகுது போல. கிளாசிக் 350 150 2 ரூபா கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன்.
முத்து வீட்டுக்கு போகிறோம்ல, அங்கே போட்டு வந்துருக்கலாம்ல ஒரு half an hour 1 hour.
அவன் முத்துட்டே சார்ஜ் இருக்காது. ஃபாஸ்ட் சார்ஜரு.
இது என்ன பி டைப்பா சி டைப்பா?
அவங்க வீட்டில் சி டைப்பே இருக்காது.
இது பி தானே?
ஆ சூப்பராக ஒரு ஏரியா.
மயிலாடுதுறைனா சும்மாவா?
அடுத்து ஐஃபோன் வாங்கி எடுக்கிறோம்டா.
முதல்ல ஓடிட்டோம். கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல இன்னைக்கு.
ம்
அன்னைக்கு கொளுத்தி எரிஞ்சுது வைய.
டேன் வருது பாரு.
யானையா சூப்பராக இருக்குல்லடா.
ம்
ஏய், இந்த மாதிரிலாம் எங்கள் ஏரியாவில் பார்க்கவே முடியலடா. ஃபுல் மரத்தையும் காலி பண்ணிட்டாங்கடா யூஎஸ்க்கு.
என்ன மரத்தை?
அதான் ரெண்டு பக்கம் புளிய மரம் இருக்குல்ல,
ம்
எங்கள் ஏரியாவில் தான் ஃபுல்லாக எடுத்துட்டாங்கடா.
ஆமா நல்லா இருக்கு.
எடுத்தியா இல்லையா?
ம் போயிடுச்சா? போயிடுச்சு.
பனங்கா வெட்டெல்லாம் போயிருக்கியாடா?
ஆ
பனங்கா வெட்டா.
வணங்காட்டவா? போயிருக்கேனே, சின்ன வயசுல போயிருக்கேன். ஞாபகம் போனியா நீ?
ஏ இப்போ எங்கே போகிறது? சின்ன வயசில் போனாதான்.
ஏதோ ஒரு ஊர் வருது பாரு. இதுதான் அகர கீரைக்குடி.
ஓ, இந்த தென்னை மரம் இருக்கு. இவங்க
அது திருவாரூர் நேராக போனால், நாகப்பட்டினம் நேராக போனால், திருத்துறைப்பூண்டி நேராக போனா.
இவ்வளோ ஸ்பீடாக சொல்றியே. அவனை எக்ஸாம் சொல்றா, ஏதாவது கிளீனர் ஒன்றான்.
சாரா கிளியனூர். இந்த இடம் எப்படி இருக்கு போறா?
ஏய் கிளியர் சூப்பராக இருக்குல்ல.
மர நிழல்ல இந்த இடம் எப்படி இருக்கு?
அதுதான் சொல்கிறேன், இங்கே ஃபுல்லாக இந்த தூங்குஞ்சு வர கவராக இருக்குல்ல உனக்கு.
ம்.
சின்ன வயசுலாம் சம்மர் லீவ்ல
ம்.
பனங்காடு எங்க ஏரியால தான் பனை மரம் அதிகமா.
என்ன வருது?
இளந்தங்குடி.
இளந்தங்குடி தண்ணீர். இடத்தெல்லாம் பாரு, செம்மையா இருக்க.
சின்ன வயசுல பனங்காய் பறிக்க போறப்ப மேக்சிமம் நாங்க ஏற மாட்டோம்.
ம். ஆ.
ஏன்னா அது பிரச்சனை.
சின்ன பையில எலிச்சா பையில ஏற்றி விட்ருவீங்க.
ஏன் மரம் ஏற பயன்டா.
ம்.
நான் நமக்குன்னே அவனாவது வச்சிருப்பானே, அவனை கொண்டு போய்
நாங்களாம் அலக்கு அலக்கு கடி.
அழகா இல்ல பசங்க நல்லா ஏறுறவனுங்க வருவானுங்க.
ம். ம்.
பிரிச்சுக்கிறது.
ம். பூவாலை.
இப்ப நேம் போர்டு வரப்போ சும்மா காட்டுறா போதும். நீ நேம் சொன்னீங்கன்னா அது கண்டென்ட் மாதிரி ஆயிடும்.
ம். நல்லா வச்சிருக்காங்க.
பார்க்கவே இல்லை, தான் பார்க்க.
ஆமாம் ஆமாம், இப்போதான் வச்சிருக்காங்க. நான் முன்னாடி வந்திருக்கேன். ஒரு வேளை நான் பார்க்கல என்னமோ.
குமரேசன் வராது. குமரேசன் வரா? இல்ல இல்ல
குமரேஸ்வரர் அது.
இல்ல இல்ல அது இல்ல. ஏன்டா அவன் பின்னாடியே வந்துட்டு இருக்கான்? போன
ரைட்டில் போனால் ஆடுதுறை, நான் திருவாரூரா?
ஆ, ரைட்டில் போனால் ஆடுதுறை. எந்த ரைட்டு?
ம், ரைட்டு பெரியது பாரு.
ஓ, ரைட் ரைட்டு.
ம், ஏன் நான் அடிக்கிறான் இந்த பக்கமா?
நம்ம இனிமே 7.80 போயிட்டு இருக்கிற மாதிரி ஹாரன் அடிக்க சொல்லி அது கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே.
அவன் யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு போயிட்டு இருக்கான்.
ஏ, தென்னை மரம்லாம் சூப்பராக இருக்குடா. அப்புறம் லைன் எப்படி போகுது?
தென்னை தென்னை மரம்லாம் நீங்கள் பார்த்ததே இல்லை. ஏய் ஏய் பசங்க கிரிக்கெட் விளாட்றான். சண்டே ஆனால் கிரிக்கெட்டு, கறி குழம்பு,
நல்லா ஜாலி.
மல் வீட்டில் படுத்து.
அதுதான் லைஃபு.
இப்போ அந்த ஏரியாவில் எல்லாமே நல்லா இருக்கு. அந்த பக்கம் போகும்போது கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டோம், எடுத்தேன். இது எல்லாமே பசுமையாக இருக்கு. பண்ண வீடு ரெண்டே பேர். இந்த ஒரு கோயில் இருக்கு பாரு, தங்கத்தாலே கட்டினா தங்கம் இருந்துச்சு.
பெருஞ்சேரி வந்துட்டோம்.
என்ன சொல்றேன்?
பெருஞ்சேரி மெயின் ரோடுன்னு போட்டிருக்கு. இந்த போடுறா
டேய் ஆமாண்டா, அதோ இருக்குடா. இதாங்க அந்த கோயில்.
இறங்கி உள்ளே போடா.
இதுதாங்க புதுசாக கட்டியிருக்காங்க கோயில், மயிலாடுதுறை மாவட்டத்தில்.
எக்ஸ்பெக்ட் பண்ணோட பெருசாக தான்டா இருக்கு. எத்தனை அடி? 108ஆ?
எங்கே போட்டிருக்கு?
இந்த நாய் தானே சொன்னது.
தெரியலடா, இதை பற்றி பார்க்கணுமே.
இதுதான் இஷ்டத்துக்கு சொல்லாத, குதிரை இருக்கு பாரு.
இல்லை மச்சான், 108 அடி தான் சொன்னான்.
ஏய், என்னடா இது?
என்னது?
கோசாலை.
கோசாலையெல்லாம் வச்சுருக்காங்க. வரும்போது பார்த்துட்டு வரோம்.
என்ட்ரன்ஸ்ல ஒரு சிவன் உட்காந்துருக்காரு பாரு.
இங்க. ஏ ஆமாடா, அவர்கிட்ட ஆச்சி வாங்கிட்டு தான் போகணுமா?
மேக்கப் போட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் சில்லறை இருக்கா?
டேய்
யாருக்கு தெரியும்?
கோயிலா?
ஏன் பெருசா இருக்குடா.
கோயில் தான்டா, உள்ள இது இருக்கு பாரு, கற்பகிரகம்.
பார்ப்போம். கோயில் இது மாதிரி கட்ட மாட்டாங்க.
அது என்ன மரமா?
மடம்.
எங்கடா பண்றீங்க?
மடம் அது யாக குண்டம் வளர்க்குற இடமா இருக்கும்.
இது மடம் தான் அந்த இடம். அங்க
எதுவுமே தெரியாதுல்ல, எல்லாமே இருக்கும், ஆகலாம், பண்ணலாம்.
ஐ மீன் நம்ம புதுசா வந்திருக்கோம்னா அப்படிதான் சொல்ல முடியும்.
இங்க ஒரு இது மேலே ஏறலாமா?
நமக்கும் அதை பத்தி தெரியல.
ஏறக்கூடாதுல்ல. நம்ம ஏறலாம் மேலே.
தெரியும்.
நந்தி சிலை தானே இது?
என்னதான் இருந்தாலும் கருங்கல்ல செய்யறதுக்கும் நார்மலா கல்லால் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தியா?
ம்
அதோட அழகே வேற.
பாரு,
அங்கிட்ட இருந்து ஒரு வியூ.
ரொம்ப செம்மையா இருக்கு பாரு. இது அப்படியே ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். சுத்தணும் போகலாம்.
உள்ளுக்க போய்
ஆஃப் பண்ணிக்கடா.
உள்ள போய்
லிங்கத்துக்கு பின்னாடி
இது இந்த கோயில மட்டும்தான் மூலாறு கிட்ட வந்து பார்க்கலாம்.
அப்படிங்களா?
பாருங்க.
இப்படி போனால் நல்லா கவர் ஆகும். ஏய் நடராஜ சாமி.
சாமியே ரவுண்டில் இல்லடா, பெருமாள் தான்.
எல்லாரும் காட்டுறேன் எவ்வளோ தூரம் இருக்கு. அதுலேயே ஓம்னு எழுதிருக்கு பாரு.
அந்த ஓம் தெரியல பாரு.
அது ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து ஓம்னு எழுதியிருக்கு.
விநாயகரையா? வாயில என்ன அங்கதான் கருப்படிச்சு. அதான்.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? சரி வா.
போடா, ஏன்டா நிற்கிற?
இது நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா கட்டியிருக்காங்க. அவ்வளோதான், அவுட் வந்தாச்சு. கை சுற்றுவான் சொல்கிறல.
உள்ள போகிறோம் ப்ரோ.
தேட்டர் தான் தேட்டருக்கு அந்தாண்டப்பா.
சுற்றிட்டு வரோம்.
இதெல்லாம் ட்ரஸ்டி மூலியமா கட்டியிருக்காங்க.
54 அடிங்களா அது? ஆனால் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிடும் தான் சொல்கிறேன். டெவலப் பண்ணால் சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்குள்ளேயே விட மாட்டாங்க.
ஆமாம், சொல்கிறாப்புலலாம் மூலவர் இங்கே தான் உள்ளான்ட்டு.
நல்லா யோசிச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி கட்டிடுங்க.
ம்.
ஆர்ட் ஒர்க் ஓடி இருக்கு நல்லா. கேமரா வாங்கண்டா, ஃபோக்கஸ் ஆக மாட்டேன்.
அரக்கனை அழிக்கிறதுக்காக யானை வயிற்றுள்ளார அரக்க.
ஓகே காய்ஸ், வந்து கோயிலை பார்த்தாச்சு. இதோட கிளம்புறோம். மறுபடியும் அடுத்த வேலை சந்திப்போம். பாய்.